வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் பேராசிரியர்கள் மற்றும் சான்றோர்கள், சிந்தனையாளர்கள், அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் மனப்பூர்வமான நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். உரையின் நோக்கம்: மனிதன் அறிந்த அறிவுக்கும் அறியாத ஆழங்களுக்கும் இடையே பாலமாக நிற்பது தத்துவமும் அறிவியலும் ஆகும். இச்சிந்தனை நவீன அறிவியலின் முன்னேற்றங்களையும் விஞ்ஞான தத்துவத்தின் ஆய்வங்களையும் ஒரே தளத்தில் இணைத்து ஆராய்கிறது. இந்த அணுகுமுறை தத்துவம் கலந்த அறிவியலின் வழியாக, விஞ்ஞானத்தின் வழியாக மனித சிந்தனையில் தெளிவும் விழிப்புணர்வும் அமைதியும் வளர்க்கும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வேதாத்திரிய விளக்கம். சுத்தவெளி. சுத்தவெளி என்பது காண முடியாத ஆதாரம். அதுதான் முதன்மை மூலப்பொருள். அதிலிருந்து அனைத்தும் தோன்றி அதிலேயே அனைத்தும் மறைந்து விடுகின்றன. பருப்பொருளுக்கு தோற்றம், இயக்கம், முடிவு ஆகியவை உள்ளன. ஆனால் சுத்தவெளிக்கு மூன்றும் கிடையாது. சுத்தவெளி எல்லையற்றது, கும்மிருட்டு, அனாதி, இருப்பு நிலை, பாய்ம பொருள், தெய்வம், மெய்ப்பொருள் என்பதாகும். இவ்வாறாக சுத்தவெளி என்பதற்கான பண்புகளும் அடையாளங்களும், த கேரக்டரிஸ்டிக்ஸ் அண்ட் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களால் துல்லியமாக விளக்கப்படுவதோடு அவற்றின் நான்கு தன்மைகளையும் மிக சிறப்பாக விளக்கியுள்ளார்கள். அவை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் நுண்ணதிர்வு ஆகும். இதற்கான அறிவியல் ஆதாரங்கள் மற்றும் சான்றுகளை மெத்தன சுருக்கமாக பின்வரும் இணைவுகளோடு பார்க்கலாம். அதாவது தத்துவத்தில் சுத்தவெளி என்பது அனைத்து ஆற்றலுக்கும் மூலதனம் என்பது தத்துவம். அறிவியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் அனைத்து விசைகளும் ஒரே அடிப்படை ஒற்றுமை புலத்திலிருந்து உருவாகிறது என்பது இதற்கு சான்றாக அமைந்துள்ளன. சுத்தவெளி எல்லையற்றது என்பது தத்துவம். அறிவியலாளர் எட்வின் ஹம்பிள் அவர்கள் கேலக்சிகள் ரெட்ஷிஃப்ட் மூலம் பிரபஞ்சம் தொடர்ந்து விரிகிறது என்பது சான்றாக அமைந்துள்ளன. சுத்தவெளி நிரந்தரமானது, ஒன்றே ஒன்று என்பதற்கு என்ற தத்துவத்திற்கு ஈடாக ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் மற்றும் ரோகர் பென்ரோஸ் ஆகியோரின் சிங்குலாரிட்டி தியரி மூலம் நிரூபணமாகிறது. சுத்தவெளி கும்மிருட்டு என்பது தத்துவம். மேக்ஸ் பிளாங்க் அவர்கள் யூனிஃபைட் ஃபோர்ஸில் இருந்து ஒரு கரும் வெற்றிடம், டார்க் எனர்ஜி பொட்டன்ஷியல்ஸ் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. சுத்தவெளி அனாதி, பிகினிங்லெஸ் என்பது தத்துவம். அறிவியலாளர் மேக்ஸ் பிளாங்க் அவர்கள் குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன் பிரபஞ்சத்தின் ஆரம்ப ஆற்றலுக்கு ஆதாரம் என்பது பொருத்தமாக அமைந்துள்ளன. சுத்தவெளி தெய்வம், அல்மைட்டி என்பது தத்துவம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் பிரபஞ்சத்தின் அடிப்படை சட்டத்தை விளக்கி fundamental law of the universe அப்படிங்கிறதான் பேரறிவாக தெய்வமாக போற்றப்படுகிறது. கிராவிட்டி என்பது தத்துவம். சுத்தவெளியில் கிராவிட்டி என்பது தத்துவம்.
வீரா ரூபின் அவர்கள் டார்க் மேட்டர் மூலமாகவும் ஈர்ப்பு விசையை பற்றி விளக்குகிறார்கள். இது வந்து இந்த கிராவிடேஷனலுக்கு மிக முக்கியமான ஒரு சான்றாக அமைகின்றன. அடுத்ததாக சுத்தவெளி எங்கும் ஊடுருவும் ஆற்றல் என்பது தத்துவம். பீட்டர் ஹிக்ஸ் மற்றும் சிஇஆர்என் எல்ஹெச்சி மூலமாக ஹிக்ஸ் ஃபீல்டு கண்ணுக்கு தெரியாத ஆனால் எங்கும் ஊடுருவும் புலங்கள் என்றும், ப்ரீ மாண்டியல் பிளாஸ்மா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிலை ஸ்டேட் அப்படிங்கிறது பிரபஞ்சம் உருவாகக்கூடிய முதல் நிலையில எப்படி இரு இருந்ததோ அந்த நிலையை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, it is a supreme permeable fluid அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது பிளாஸ்மா அப்படின்னு அந்த இடத்துல சொல்ல முடியாது. சுப்ரீம் பெர்மியபிள் ஃப்ளூயிட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சுத்தவெளி வெற்றிடமில்லை என்பது தத்துவம். அறிவியலாளர் கோல் மற்றும் டர்னர் ஆகியோர் the early universe மூலமாகவும், ஹாக்கிங் மற்றும் பென்ரோஸ் ஆகியோர் the nature of the space and time புத்தகத்தின் கருத்துக்களின் மூலமாகவும் இந்த தத்துவத்தை மிக சிறப்பாக ஒத்திசைவாக அமைந்துள்ளன. இதில் சொல்லக்கூடிய அனைத்து அறிவியல் தரவுகளுமே சுத்தவெளி பேரறிவு என்ற தத்துவத்தோடு ஒத்திசைவாக உள்ளதை நாம் காண முடிகிறது. இப்போ சுத்தவெளி சர்வ வல்லமை உள்ளது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ சர்வ வல்லமை அப்படின்னா எதை வச்சு நம்ம சர்வ வல்லமை புரிஞ்சுக்க முடியும்? இந்த பிரபஞ்ச இயக்கத்தில் வச்சு தான் புரிஞ்சுக்க முடியும். அறிவியல் என்ன சொல்றாங்கன்னா ஃபண்டமெண்டல் ஃபீல்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிப்படையான நான்கு தளங்களை பற்றி சொல்றாங்க. அதுனா gravitational field, electro magnetic field, strong nuclear field, weak nuclear field அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் கிராவிடேஷனல் ஃபீல்டு வந்து ஈர்ப்பு மூலம் பொருட்களை ஒன்றிணைக்கிறது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு மின்சாரம் மற்றும் காந்தத்தால் துகள்களின் இயக்கத்தை உருவாக்குகிறது. ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபீல்டு அணு கருக்களை கட்டுப்படுத்தும் சக்தி பரிமாற்றம் செய்கிறது. வீக் நியூக்ளியர் ஃபீல்டு அணுக்களின் மாற்றங்களை ஒழுங்குபடுத்தி பரு பொருட்களின் செயல்களை ஒருங்கிணைக்கிறது. இப்போ இது மூலமா என்னன்னா நாம் அந்த ஃபீல்டுக்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் இந்த பேரொளியுடைய நிலை என்ன பண்ணுதுன்னா எந்த இடத்துலையுமே எங்கேயுமே ஒரு ஒரு மோதல் இல்லாமல் மிக அழகாக அதை வந்து சீராக நடத்திட்டு இருக்கிறது அதனுடைய சர்வ வல்லமையை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய ஃபீல்ட்ஸ் வந்து நாம இருக்கு. இதில் நம்ம நேரம் கருதி சில ஃபீல்டு மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்ததாக அறிவியலாளர் டேவிட் போம் அவர்கள் இம்ப்ளிகேட் ஆர்டர் ஹோலோ மூமெண்ட் வாயிலாக பிரபஞ்சம் முழுவதும் தகவல் புலம், அதாவது இன்ஃபர்மேஷன் ஃபீல்டு இயங்கி அனைத்து நிகழ்வுகளும் அதில் அதிர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கு. அப்படிங்கும்போது அதனுடைய பேரறிவு நிலை, அதனுடைய சர்வ வல்லமை அப்படிங்கிறது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக சுத்தவெளியின் சர்வ வல்லமையான பேராற்றலையும் பேரறிவையும் நம்மால் எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் சுத்தவெளியின் நான்கு ஒருங்கிணைந்த தன்மைகளை நாம் காண்போம். முதலாவதாக வற்றா இருப்பு, வாய்ட் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது குவாண்டம் வேக்யூம்ல காஸ்மிக் கான்டினிட்டின்னு சொல்ற இடத்துல வெற்றிடம் என்றாலும் அதில் குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன்ஸ், குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன்னா திடீரென எழுந்து மறையும் நுண்ணிய இயக்கம். இதன் காரணமாக பார்ட்டிகல்ஸ், ஆன்டி பார்ட்டிகல்ஸ் தோன்றி மறைகின்றன. அது எப்போதும் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அங்கே வெற்றிடம் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது, அங்கே பார்ட்டிகல்ஸ் உருவாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அறிவியலாளர் Albert Einstein E equal to M C square அப்படின்னு சொல்லி ஒரு தியரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா நிறை மற்றும் ஆற்றல், நிறை ஆற்றலாகவும் ஆற்றல் நிறையாகவும் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து எம்டிங்கிறக்கு வேலையே கிடையாது. அதே போல் இதுக்கு ரொம்ப முக்கியமான வந்து காமா கதிர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு இருப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதன் மூலமாக இந்த ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர் அதை பற்றி தான் சொல்கிறாங்க. இங்கே ஆற்றல் நிறை, நிறை ஆற்றல்னு மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து திருமூலர் ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்க, பொருள் என்பது ஆற்றலின் அடர்த்தியான வடிவம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதனால வந்து இந்த வற்றா இருப்பு அப்படிங்கிறத அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்ல அல்ல குறையாதது, உள்ளுக்குள்ள அந்த அதிர்வுல நிகழ்ச்சியில சூழ்ந்தழுத்துல நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதற்கான சில சான்றுகளை தான் நம்ம இப்போ பார்த்தது. இப்போ இதுக்கான ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தா பிளாங்க் ஈரா, காஸ்மிக் வாய்டு, அதாவது நத்திங் லெஸ் அப்படிங்கிற இடத்துல அனைத்து திசைகளிலும் சமமாக பரவிய உள்ளார்ந்த ஆற்றல் இருப்பு, குவாண்டம் வேக்யூம் பிரசன்ஸ் என்பது the vacuum of space is not empty, it contains quantum field and energy அப்படின்னு சொல்கிறாங்க. போசான் புலங்கள் நம்மளுக்கு தெரியும், அதுதான் வந்து நிறைய பார்ட்டிகல்ஸ்க்கு வந்து மாஸ் கொடுக்கக்கூடிய அந்த புலம், அங்கே வந்து தொடர்ந்து அந்த உற்பத்தி நிலை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கேலக்சிகள் வந்து கோடிக்கணக்கான நட்சத்திரங்களின் ஈர்ப்பு குழுமம், பிரபஞ்ச அமைப்பின் மாபெரும் வடிவம் அப்படிங்கிறது இந்த வற்றா இருப்பு என்பதற்கான சில சான்றுகளை நம்ம பார்க்குறோம். இதுவே ஆம்னி டிரெக்ஷனல் எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லா திசைகளிலும் நிறைந்து இருக்கக்கூடிய இருப்பு அப்படிங்கிறது அறிவியல சொல்லக்கூடிய அருட்தந்தையர்கள் சொல்லக்கூடிய வற்றா இருப்பு என்பதற்கான சில சான்றுகளாக அமைந்திருக்கின்றன. அடுத்ததாக பேராற்றல், ஆம்னிபொட்டன்ட் எனர்ஜி, எல்லாம் வல்ல ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பேராற்றல் நிலையை ஆம்னி டிரெக்ஷனல் கம்பர்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு அறிவியல சொல்றாங்க. அருட்தந்தை அவர்கள் செல்ஃப் கம்ப்ரசிவ் சரௌண்டிங் ஃபோர்ஸ் அப்படின்னு நமக்கு முன்வைக்கிறாங்க. இந்த தன்னிறக்க ஆற்றலே எல்லா பொருட்களையும் சூழ்ந்து அழுத்தி கொண்டிருப்பதால் அதை சூழ்ந்து அழுத்தம் ஆற்றல், சரௌண்டிங் ப்ரெஷர் ஃபோர்ஸ் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். இதுக்கு ரொம்ப மிக பொருத்தமா ஒரு அறிவியலாளர் சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பி ஜேஇ பிபிள்ஸ் அவர்கள், the primordial plasma emerged from a self gravitating and self composing energy field under uniform isotropic conditions அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, அதாவது முழுமையான பிளாஸ்மா, அதாவது முதன்மையான பிளாஸ்மா என்பது தன்னைத்தானே ஈர்க்கும், அதாவது செல்ஃப் கிராவிட்டிங் மற்றும் தன்னைத்தானே சுருக்கும் செல்ஃப் கம்பர்சிங் ஒரு ஆற்றல் புலத்தில் இருந்து உருவானது.
அது எல்லா திசைகளிலும் சமமான அழுத்தம், யூனிஃபார்ம் ஐசோட்ராபிக் கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் இருந்த ஆற்றல் தன்னிலேயே சுருங்கி தன்னிலேயே ஈர்ப்பு பெற்ற நிலையில் எல்லா திசைகளிலும் சம அழுத்தம் கொண்ட ஒரு பிளாஸ்மா நிலையாக மாறியது என்று பீபிள்ஸ் அவர்கள் விளக்குகிறார்கள். இதைத்தான் வந்து முன்னாடி நான் சொன்னது சுத்தவெளி பாய்ம பொருள் எங்கும் ஊடுருவும் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமாக நான் சொல்லப்பட்ட ஒரு இடமாக அமைந்துள்ளன. அடுத்ததாக இந்த தன்னிறுக்க ஆற்றல் என்பதற்கான ஆதாரங்கள் self compressive, self gravitating pressure. ஆமாம், ரெண்டும் ஒன்று தான். செல்ஃப் கம்ப்ரஸிங் சூழ்ந்த அழுத்தம், தன்னிறுக்கம் என்கிறது ஒன்று தான். பட் அறிவியல்ல எப்படி நம்ம பிரித்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். குவாண்டம் வேக்யூம், வெற்றிடத்தில் நுண் ஆற்றல் அலைச்சல்கள் தன்னிறுக்கம் காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நட்சத்திரங்கள் மையத்துல நியூக்ளியர் ஃபியூசன் சமநிலை பெறும் ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்பதற்கான சில ஆன்றுகள் சான்றுகள் பார்த்தோம்னா போசான் புலங்கள்ல காஜ் போசான் துகள்கள் புலங்களை தன்னிலே அதிர்த்தி அழுத்தம் உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நிறைய நம்ம கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே கொடுக்கறது வந்து நம்ம சுருக்கமாக தான் எடுத்திருக்கோம். இப்போ நட்சத்திரங்கள் வந்து உள் வெப்பம் மற்றும் ஈர்ப்பு சமநிலையால செல்ஃப் கம்ப்ரசிவ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கேலக்சிகளில் வந்து ஈர்ப்பு மற்றும் டார்க் மேட்டர் ஹேலோ அழுத்தம் மூலமாக கேலக்சி அமைப்புகள் நிலை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து சூழ்ந்த அழுத்தம், தன்னிறுக்கம், சூழ்ந்த அழுத்தம் நடக்கக்கூடிய அந்த பேராற்றல் அப்படிங்கிறதுல எது மாதிரியான செல்ஃப் கம்ப்ரஸிங் ஆகி ஈர்ப்பு நடைபெற்று அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு அமைப்பு உருவாகுது, கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி வந்து நாம எல்லாம் எப்படி சூழ்ந்து அழுத்தப்பட்டு மென்மையாக பாதுகாக்கப்படுறோம் அப்படிங்கிறது அறிவியல் சான்றுகளோட நம்ம இப்போ பார்த்துருக்கோம். பேரறிவு, quantum coherence, cosmic structure. The order of function in everything and everywhere is consciousness. இத்தகைய அறிவை பேரறிவு என்று போற்றுகிறோம். ஒரு ஆற்றல் ஃபோர்ஸ் இருந்தால் அதை சரியாக செலுத்துவதற்கு ஒரு இயக்க ஒழுங்கு என்னும் அறிவு கான்சியஸ்னஸ் இருக்க வேண்டும். அப்போதுதான் அங்கு இயக்கம் ஒழுங்காக நடைபெறும். பேராற்றலும் பேரறிவும் எப்போதும் இணைந்தேதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது தத்துவம். இவற்றுக்கு சான்றாக குவாண்டம் கோஹிரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பல குவாண்டம் துகள்கள், பார்ட்டிகல்ஸ் அண்ட் வேவ்ஸ், ஒரே அலைநிலையில ஃபேஸ்ல ஒரே ஒத்திசைவுல சிங்க்ரோனியுடன் செயல்பட்டக்கூடிய ஒரு நிலை. இது வந்து ஒரு பேரறிவு நிலை தான் இதையெல்லாம் செயல்படுத்துது. அடுத்ததாக காஸ்மிக் வெப் ஸ்கெலட்டான். அறிவியலாளர் சி பிகான் அவர்கள் காஸ்மிக் வெப் ஸ்கெலிட்டான் ஆய்வு மூலமாக டார்க் மேட்டர் துகள்கள் இணைந்து பிரபஞ்ச வலை அமைப்பை உருவாக்குகின்றன என்று கூறுகிறார். இது பிரபஞ்சத்தின் இயற்கை ஒழுங்கு மற்றும் சமநிலையை காட்டுகிறது. தத்துவ ரீதியில இது பேரறிவின் வெளிப்பாடு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒழுங்கே காஸ்மிக் இன்டெலிஜென்ட் இன்ஹியரன்ஸ் ஆர்டர் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கும் சில ஆதாரங்கள் நம்ம பார்க்குறோம்.
பிளாங்க் அதாவது பிளாஸ்மா மேகம் அப்படிங்கிறது ஆற்றல் அலைகள் ஒழுங்குபடும் பேட்டர்ன் ஃபார்மேஷன், இந்த மாதிரி அந்த அலைகளெல்லாம் அந்த ஒரு பேட்டர்னை ஏற்படுத்திக்குது. அணுக்கள்ல துகள்களில் வந்து துகள்கள் என்டாங்கிள்மெண்ட் மூலம் தானாக ஒழுங்குபடுது. அடுத்து ஃபீல்டில் வந்து புலங்கள் வழி பிரபஞ்சம் முழுவதும் கோஹீரன்ஸ் இன்ஃபர்மேஷன் நெட்வொர்க் உருவாதல் போன்ற அனைத்தும் பேரறிவின் ஒழுங்காற்றலே என்பதை நம்ம இந்த இடத்துல நிரூபிக்க முடியும். மேற்கூறிய ஆய்வுகள் மற்றும் இனி சொல்லக்கூடிய எல்லா ஆய்வுகளுமே, இப்போ இவ்வளோ நேரம் ஸ்டார்டிங்லேருந்து இனிமே நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே பேரறிவினுடைய செயல்பாடு தான் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோஹீரண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த தகவல் வலை அமைப்பு, இதுதான் வந்து இந்த பேரறிவு நிலையில செயல்பட்டு இருக்கு. சுத்தவெளி காலம் என்னும் நுண்ணதிர்வு. சுத்தவெளியில காலம் அப்படிங்கிறது நுண்ணதிர்வுன்னு சொல்றாங்க, கைனமேட்டிக் வேரிங். அறிவியல்ல இதற்கு சமமானது பிளாங்க் டைம் தான். இப்போ எங்களை சொல்லியிருக்காங்க பிளாங்க் டைம் அளவுக்கு சுருக்கணும் நீங்க பதினஞ்சு நிமிஷத்துல அப்படிங்கும்போது பிரபஞ்ச அளவுக்கு இருந்தது ஒரு பிளாங்க் டைம் அளவுக்கு நாங்கள் சுருக்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா பிளாங்க் டைம்ங்கிறது மிக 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 நுண்ணிய ஒரு அதிர்வுக்கு சொல்றது தான் வந்து பிளாங்க் டைம். அறிவியல்ல இதற்கு சமம் Planck time ten to the power of minus four three செகண்ட்ஸில் ஸ்பேஸ் டைம் ஃப்ளக்சுவேஷன் பற்றி முதல்ல சொல்கிறாங்க. அது என்னன்னா அதிர்வு தான். முதல் அருட்தந்தையர்கள் சொல்லக்கூடிய அந்த நுண்ணிய அதிர்வு அப்படிங்கிறது முதல் படியாக சொல்லப்படுறது. ஹைசன்பர்க் அன்சர்டனிட்டி பிரின்சிபல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல குவாண்டம் வேக்யூம் உள்ளே ஆற்றல் எப்போதும் அதிர்வில் இருக்கும் என்ற உண்மையும் நுண் அதிர்வின் செயல்பாடுகள் ஆகும் அப்படின்னு அறிவியல சொல்லப்படுது. அடுத்தது அதுக்கு தான சில சான்றுகள் வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட இருபது ஆதாரங்கள் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நிறைய ஆதாரங்கள் இருக்கும். இதுல நம்ம ஒன் ஆர் டூ த்ரீ ஆதாரங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். அணுக்கள் துகள்கள் வந்து ஃபோனான்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒலி அலைன்னு சொல்லுவாங்க, சவுண்ட் வைப்ரேஷன், மற்றும் கியூசிடி குவாண்டம் குரோமோடைனமிக்ஸ் அதிர்வுகள் மூலம் துகள்கள் அதிர்வுன்னு சொல்றாங்க. இதை அருட்தந்தை அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல ஞானக்களஞ்சியம் கவி ஆயிரத்தி இருபத்தி எட்டுல இறுக்கம் இருக்கும் சக்தியும் இயங்கும் பிரபஞ்சமும் அப்படிங்கிற ஒரு கவியில ஒரு வரி கொடுத்திருக்காங்க. இருக்கும் ஒளி ஒளியாக அணுவில் மாற அந்நிலையை காந்தம் உயிர் சக்தி என்போம். இதுல இருந்து என்னன்னா ஒவ்வொரு வரிகளும் அர்த்தத்தை சொல்றது எல்லாமே அறிவியல் தான். நாம் இப்போ அதுக்கான சான்றுகள் தேடிட்டு இருக்கிற அறிவியல்ல இருந்து நம்ம எடுத்து நம்ம பார்க்குறோம், அவ்வளவுதான், ஒப்பீடு செஞ்சு பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல ஸ்பேஸ் டைம் ஆசிலேஷன், இடமும் நேரமும் மாஸ் எனர்ஜி காரணமா காரணமாக வளைந்து அதிர்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி குவாண்டம் ஃபிளக்சுவேஷன், குவாண்டம் வேக்யூம் அப்படின்னு பல ஆதாரங்கள் நமக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் பிரபஞ்சத்தினுடைய ஒரு இயக்கத்துல நடைபெறக்கூடிய ஒரு ஆதாரங்கள் தான் நம்ம எடுத்திருக்கோம். தலைப்பு நமக்கு சுத்தவெளி பேரறிவு என்பது நாம் எடுத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்ச இயக்கத்திலிருந்து நடைபெறுகிறது தான். அப்போ அந்த அருட்தந்தை அவர்களுடைய சுத்தவெளி அப்படிங்கிறது என்ன? சுத்தவெளி என்பது எப்படி இருக்கும்? இருளாக, மௌனமாக, இச்சையின்றி, தேவையின்றி, இயக்கமின்றி இருப்பதுவே ஈசன் நிலை. அப்ப நாம் எங்க இருக்கிறோம்? சுத்தவெளியில் இல்லையானா சுத்தவெளி இல்லாத இடமே கிடையாது, அதுக்குள்ளதான் இருக்கும். பட் அதனுடைய இயக்கம், அந்த பேராற்றல், அதனுடைய நுண் அதிர்வு, இதன் காரணமாக அதை மட்டும்தான் நம்ம ரீச் பண்ணி ஆதாரங்களை வந்து எடுக்க முடியும். அப்போ நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, மனிதன் தனது ஆறாவது அறிவின் சிறப்பின் மூலமாக தவ பயிற்சிகளை மேற்கொண்டால் அந்த சுத்தவெளியை உணர முடியும். இப்போ விஞ்ஞானத்துல யூனிஃபைட் ஃபோர்ஸ்க்கு காரணமான மூலத்தை வந்து அவங்க எப்படி எங்கிருந்து இந்த யூனிஃபைட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கணும் அப்படின்னா கருவிகள் மூலமா முடியாது, அது தவத்தின் வாயிலமாக மட்டும்தான் முடியும். அப்போ இந்த பிரபஞ்சம் இயற்கையும், இதன் காரணத்துல இந்த பிரபஞ்ச இயற்கையும் அறிவியல் விஞ் விஞ்ஞான முன்னேற்றங்களும் பாதுகாக்கப்படலாம். சுருக்கமா நம்ம ஒரு இதை புரிஞ்சுக்கணும்னா, ஒரு தாய் ஒரு தாய் தன் குழந்தையை கருவிலே சுமக்க சும சுமப்பது போல சுத்தவெளி என்பது அன்பும் கருணையுமாக பிரபஞ்சத்தை தன்னுள்ளே தாங்கி அனைத்தையும் மென்மையாக மிதக்க விட்டு கொண்டு பாதுகாத்து கொண்டு இருப்பதை அனைவராலுமே உணர முடியும், நாம அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு நிலையை பார்க்கும்போது. அப்போ அந்த குழந்தையினுடைய தாய் கருவ கருவறையிலிருந்து வெ வெளியே பிறப்பித்த அந்த குழந்தை எப்படி அந்த தாயினுடைய முகத்தை பார்க்க முடியுதோ அதுபோல பிரபஞ்சத்தின் இயக்க நிலையில் இருந்து மனிதனின் மன இயக்கம் விடுபட்டால் மனிதனின் மன இயக்கம் விடுபட்டால் சுத்தவெளியாகிய தனது மூலத்தை உணர முடியும் என்பது சுத்தவெளியின் தத்துவம் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ வந்து உணர்வு உள்ளுணர்வு விளக்கம். ப்ரீமாடியல் எனர்ஜி பார்ட்டிகல்ஸ் இறைத்துகளாக இருக்கலாம். விளக்கும் ஆற்றலுக்கு ஹைபாத்தட்டிக்கல் போசான் என்பது வேதாத்திரி மேக்னட்டான் என்பதாக இருக்கலாம். The implication for science and society, அறிவியல் மற்றும் சமூகத்திற்கான தாக்கங்கள்ல அறிவியல் வெளிப்புற உலகை விளக்குகிறது, மெய்ஞானம் அந்த அறிவுக்கு உள்ளார்ந்த திசையை காட்டுகிறது. இவை சேர்ந்து இயற்கையோடு இணைந்த சமநிலை வாழ்வை உருவாக்கும். இது வந்து விஞ்ஞானிகள் வந்து இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க இங்கே வர வேணும். இங்கே வந்துட்டு இந்த பயிற்சிகள், அருட்தந்தைகள் சொல்லக்கூடிய பயிற்சிகளையும் தத்துவத்தையும் தெரிஞ்சுக்கும் போது அவங்க என்ன தேடிட்டு இருக்கிறாங்களோ, எதெல்லாம் கிடைக்காம விடை தெரியாம அயரா பாடுபட்டுட்டு இருக்கிறாங்களோ அதற்கான விடை வந்து இங்கே தான் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்கிறேன், இம்ப்ளிகேஷன் பண்ணுறேன். க்ளோசிங் ஸ்டேட்மெண்ட், அனைத்தும் ஒன்றில் இருந்து பிறந்ததே என்பதனை இரண்டு வழிகளில் மனிதன் புரிந்து கொள்கிறான். ஒன்று, தனது ஆதாரத்தையே கொண்டு அறிந்து கொள்வது மெய்ஞான வழி. இரண்டாவது, விஞ்ஞான கருவிகளின் ஆதாரத்தை கொண்டு அறிந்து கொள்ள முயற்சிப்பது அப்படிங்கிறது. இறுதியா இறுதியாக இரண்டிலுமே ஒரே புள்ளியில் தான் வந்து நமக்கு முடியும். விஞ்ஞான கருவிகள் மூலமாக ஆராய்ச்சி செஞ்சாலும் சரி, நம்ம தவம் மூலமாக மெய்ஞானத்தின் வழியாக ஆராய்ஞ்சாலும் சரி, இறுதியாக வந்து நிற்கிறது ஒரே புள்ளியில தான். எனவே இந்த வாய்ப்பினை நல்கிய டபிள்யூசிஎஸ்சி ஆர்என்டி அறிவியல் ஆராய்ச்சி மையம் மற்றும் டபிள்யூசிஎஸ்சி அறிவியல் அரங்க பேராசிரியர் பெருமக்களுக்கும் இதுகாரும் இவ்வளோ நேரம் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.
அம்மா வாழ்க வளமுடன்.
உங்க முயற்சி வந்து உண்மையிலேயே பாராட்டுத்தக்கதாக உள்ளது.
வாழ்க.
உங்களுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன?
ஐயா, நான் பேசிக்கு அது சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல.
இல்லை இல்லை வேணும் எங்களுக்கு.
பிகாம் படித்தேங்க ஐயா. பட் ஒன்றும் நாங்கள் ஜாபெல்லாம் ஒன்றும் போகாதனால அதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே மறந்து போச்சு. நம்ம வேதாத்திரியத்தில் எம்ஏ யோகா முடிச்சிருக்கேங்க ஐயா.
இல்லை, இவ்வளோ ஆழமாக அது குவாண்டம் ஃபிசிக்ஸ்லேயே போய் நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் நீங்கள் ஃபிசிஸ்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன்.
சரி.
இருந்தாலும் பிஏ பிகாம் முடிச்சுட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கீங்களா, நல்லா இருக்குது. இதிலிருந்து இனிமேல் எப்படி முன்னெடுத்து போக போகிறீங்க? இப்போ நீங்கள் ஒரு முன்னுரையை கொடுத்துட்டீங்க, இதிலிருந்து எப்படி முன்னெடுத்து போக போகிறீங்க?
இப்போது நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக இப்போ சயின்ஸுங்கிறது எல்லா வகையிலும் நம்ம ஈஸியாக சொல்லி புரியக்கூடிய வகையில் இருக்குங்க ஐயா. ஒரு உணவை நம்ம பேசிக்காக எடுத்துட்டாலும் வாழ்நாளில் அடிப்படை தேவைகள்னு உணவு அப்படின்னு சமைக்கிறோம், அதுலேருந்தே நம்ம சயின்ஸ் ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்கள் உடலுக்கு தேவையான என்னென்ன உடலுக்கு நோய் அப்படின்னாலும் அதில் சயின்ஸ் எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சொல் ஆ
இல்லை இல்லை, நான் கேட்குறது நீங்கள் ஒரு முன்னுரை எழுதிக்கிட்டீங்க, இந்த முன்னுரையிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போக போறீங்க?
ஆ அடுத்த ஸ்டேஜ் இன்னும் வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம எடுத்து கொடுக்கறது தாங்க ஐயா. அடுத்தடுத்து இது வந்து இதை இதை இன்னும் டெப்த்தாக எப்படி எடுத்து உள்ளணும் கொடுக்கணும் அப்படிங்கிறதாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், நீங்கள் இவ்வளோ ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கும் போது உங்களுக்கு இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும், அடுத்த அடிப்படை பாயிண்ட் கிடைக்கும்.
இன்னும் டெப்த்தாக, இன்னும் ஆழமாக ஆமாம் நிறைய
எந்த வழியில போறீங்கன்னு கேட்குறேன் நான்.
நிறைய அடிப்படை பாயிண்ட்ஸ் இருக்குங்க ஐயா. அதை வந்து நம்ம ஆராய்ச்சிக்காக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு பக்கங்கள் வந்து நம்மக்கிட்ட ரெஃபரன்ஸ் இருக்குங்க.
இருக்கு. ஆமாம், ஆ
அந்த ரெஃபரன்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க மேற்கொண்டு அதை ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா அடுத்து அந்த அவங்களுடைய தத்துவம் முழுக்க முழுக்க வந்து விஞ்ஞானிகளுக்கு, அறிவியல் குழந்தைங்களுக்கு எல்லாமே போய் சேருங்க ஐயா.
நன்றி நன்றி.
வாழ்க வளமுடன்.
Thank you very much Sasikala. நீங்கள் கொடுத்த அந்த பாயிண்டில் வந்து ஒரு எவிடன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
Thank you.
அதில் வந்து the power house of the cell மைட்டோகாண்ட்ரியாவில் வந்து அந்த ஹீமாஸ்மோசிஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இது பண்ண முடியுமா, எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இது வந்துங்க ஐயா, எங்கெல்லாம் வந்து அழுத்தம், சூழ்ந்த அழுத்தம், தண்ணிருக்கம் அப்படிங்கிறக்கான பாயிண்ட்ஸை வந்து கலெக்ட் பண்ணும்போது இதுவும் இங்கே இருக்கிற அரங்கத்தில் இருக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த பாயிண்ட்ஸ் நம்ம வந்து கொடுத்தோம்.
ஓகே. ஆ
இது வந்து எனக்கு கொடுத்திருந்த டாபிக் சுத்தவெளி பேரறிவு. ஸோ அந்த சுத்தவெளிக்குள்ளேருந்து நாங்கள் ஒரு ஸ்டெப்பு இறைத்துகள் கூட நாங்கள் வரலைங்கய்யா. கொடுக்க வேண்டிய கண்டென்ட் கொடுத்துருக்கு. அது மேற்கொண்டு ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா நாம் எடுத்து கொடுக்க முடியுங்க ஐயா.
ஆ அது எனக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
நிச்சயமாக கொடுக்க முடியுங்க ஐயா. கொடுக்குறோங்க ஐயா.
ஏன்னா அது செல்ஃப் கம்ப்ரெஸ்டு ப்ரெஷர் ஃபோர்ஸுன்னு சொல்கிறோம்.
சரௌண்டிங் ப்ரெஷர்
அது வந்து ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயுமே நடக்குது, வெளியிலையும் நடக்குது, உள்ளேயும் நடக்குங்கிறது இது ஒரு அருமையான ஒரு இது பண்ண ப்ரெசன்ட் பண்ணியிருக்கீங்க.
நடக்குதுங்க. ஆமாம் ஆமாங்க.
அதில் மைட்டோகாண்ட்ரியாவில் இந்த ஏடிபி அடினோசின் ட்ரைபாஸ்பேட்டின்னு சொல்லக்கூடிய எனர்ஜி பார்ட்டிகல்ஸ், எனர்ஜி அந்த இது கரன்சி வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய அதாவது அதனுடைய இயக்க மெக்கானிசம் ஆஃப் ஏடிபி டிரான்ஸ்ஃபரேஷனுங்கிறத வந்து கொஞ்சம் ரெஃபர் பண்ணி இன்னும் எனக்கு கொடுத்தோம்னா கொடுத்தீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இருக்குங்க ஐயா, கொடுக்குறோங்க ஐயா, நிச்சயமாக கொடுக்குறோங்க ஐயா.
இன்னும் டீப்பாக அதை திங்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, இல்லை சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி எடுத்தும்போது இந்த செல்ஸ் எல்லாம் படித்த போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எங்ககிட்ட இருக்குங்க ஐயா.
Right, thank you thank you.
தேவையான ரெஃபரன்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.